பிரியமானவர்களே, யாத்ராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தின் பின் பகுதியிலே கடவுள் நம்மோடு சொல்லுகிற வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, என் சந்நிதியில் வெறும் கையாய் வர வேண்டாம் என்கிறாருங்க. சந்நிதினா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆண்டவர் வாழ ஆலயம், அப்படி தானேங்க. அதாவது ஆண்டவர் இருக்கிற இடத்துக்கு முன்னாடி நம்ம வரும்போது வெறும் கையாய் வரக்கூடாதுன்னு அவர் ஆசைப்படுறாருங்க. ஏங்க அவர் அப்படி ஆசைப்படுறாரு? ஏன்னு கேட்டால், அவரோட பிள்ளையா நம்ம இருக்கிறோங்க. அவர் இடத்துல வந்தவங்க யாரையும் அவர் வெறுங்கையாய் அனுப்புனதே இல்லைங்க. அவர்கிட்ட எந்த விண்ணப்பத்தோடு ஜனங்கள் வந்தாரோ வந்தார்களோ அந்த விண்ணப்பத்தை நிறைவேற்றி அவர் கொடுத்துருக்காருங்க. இந்த பூமியில் நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா, அவர் இந்த பூமிக்கு கொடுத்துருக்க கிஃப்ட்டு எதுவுமே வந்து அவர் எதிர்பார்த்து கொடுக்கலங்க. இந்த மழை வருது பார்த்தீங்கன்னா, எவ்வளோ சத்துள்ள தண்ணி, மழை தண்ணி, அதெல்லாம் அவர் ஃப்ரீயாக தாங்க கொடுத்துருக்காரு. காற்று ஃப்ரீயாக கொடுத்துருக்காரு, கடல் ஃப்ரீயாக கொடுத்துருக்காரு. இந்த பூமியில் நம்ம இயற்கையை ஃப்ரீயாக அனுபவிக்கிறோங்க. இதெல்லாம் கடவுள் நமக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்காருங்க. அவர் கொடுக்குறவராக இருக்காருங்க. அப்போ அவரோட பிள்ளையாகிய நாம் அவரோ அவர் மற்றவர்களுக்கு கொடுக்கிறவர்களாய் மாறணுங்க. அந்த கேரக்டர் வளர் வரணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க அவர் என்ன செய்கிறாரு, அவருடைய சந்நிதிக்கு வரும்போது நீ வெறுங்கையாய் வராதங்கிறாருங்க. அதாவதுங்க, இஸ்ரேல் ஜனங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு மூன்று தரம் வந்து அவங்களோட ஆண் மக்கள் வந்து கம்பல்சரிங்க. அவங்க அவங்க வந்து என்ன செய்யணும், ஆலயத்திற்கு வரணுங்க. அவங்க அந்த ஆலயத்துக்கு வரும்போது அவங்க இருக்கிற எந்த இடத்துல வாழ்கிறாங்களோ அந்த இடத்துல இருக்கிற முதற் கனிகள், முதல் அவங்கள்ட்ட இருக்க ஒரு ஸ்பெஷல் ப்ராடக்ட் என்னென்ன இருக்குதோ எல்லாத்தையும் அவங்க வந்து ஆலயத்துக்கு கொண்டு வர்றாங்க. இது வந்து கட்டளையாக அவர் கொடுக்குறாருங்க. ஏன்னா தன்னை போல தன்னோட பிள்ளைகள் மாறணுங்கிறதுல அவர் வந்து ரொம்ப முக்கியமாக அதில் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறாருங்க. எனவே இன்னைக்கு நீங்கள் ஆண்டவரோட பிள்ளையாக இருக்கிறீங்க. எனவே அவரை போல அவர் எப்படி கொடுக்குறாரோ அதே போல் நீங்களும் கொடுக்க கற்றுக்கங்க. அது மட்டும் இல்லைங்க, இதில் இன்னொன்று அவர் சொல்கிறாருங்க, மூன்று தரங்க வருஷம் மூன்று தரம் வருஷத்துக்கு வரணுங்கிறாரு பார்த்தீங்களா. வருஷங்கிறது ஒரு நாளை குறிக்கும்னு போட்டிருக்கலங்க பைபிளில். அப்போ ஒரு நாளைக்கு மூன்று தரம், இப்போ வருஷத்துக்கு மூணு தரம் ஆலயத்துக்கு போகிறோம், நம்ம காணிக்கை கொடுக்குறோம், அது வேறங்க. இப்போ ஒரு நாளைக்கு நம்ம மூன்று தரம் என்னங்க நம்ம கொடுக்க முடியும்? கடவுள் கடவுள் சந்நிதியில் வெறுங்கையாக நம்ம போக முடியாது. அப்போ கடவுளுக்கு நம்ம என்ன கொடுக்குறோம்? நன்றி பலிகளை நம்ம செலுத்தணுங்க. டெய்லி நம்ம ஒரு மூன்று தரமாவது கடவுள் நமக்கு செய்த நன்மைகளை திரும்ப திரும்ப நினைக்கணுங்க. நினச்சி அதுக்கு ஆண்டவரே எனக்கு நீங்கள் இந்த நன்மையை செய்தீங்க, என் விண்ணப்பத்தை கேட்டு எனக்கு இப்படி பதில் கொடுத்தீங்க, என் பிள்ளைங்களை ஆசீர்வச்சிருக்கீங்க, எனக்கு இப்படிலாம் செழிப்பை கொடுத்துருக்கீங்க, எனக்கு சுகத்தை கொடுத்துருக்கீங்க, எனக்கு நீடித்த ஆயுளை கொடுத்துருக்கீங்க, அப்படி ஒன்றை ஒன்றை நினைக்கணுங்க. அவர் கொடுத்துருக்க ஒரு ஒரு பொருளுக்கும் நன்றி சொல்லணுங்க. இப்படி நீங்கள் ஒரு ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் குறைஞ்சது மூணு தடையாவது நினச்சி இப்படி நினச்சி நீங்கள் நன்றி சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வாழ்க்கையில் கடவுள் பதில் தராமல் எந்த ஒரு விண்ணப்பமும் இருக்காதுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பழைய காலத்தில் கூட நீங்கள் வந்து அதை பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி கூட நீங்கள் விண்ணப்பம் பண்ணியிருப்பீங்களே கடவுள்கிட்ட, அந்த வேண்டுதல்களுக்கெல்லாம் கூட இன்றைக்கு நீங்கள் அப்படி நன்றி சொல்ல ஆரம்பித்த உடனே பதில் வர்றதை நீங்கள் பார்ப்பீங்க. என்னோட வாழ்க்கையில் கூட கடவுள் அப்படிதாங்க செய்கிறார். என்னைக்கோ நான் கேட்ட விண்ணப்பங்களுக்கெல்லாம் இன்றைக்கு நான் பதில் அனுபவிக்கிறேங்க. அதே போல் உங்களோட வாழ்க்கையில் அவர் செய்வாருங்க. எனவே நீங்கள் காணிக்கைகளையும் உற்சாகமாக கொடுங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் நன்றி பலிகளை தொடர்ந்து கடவுளுக்கு அதிக அதிகமாக செலுத்துங்க. கடவுள் உங்களை ஆசீர்வதிச்சு உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அப்படியே வர்த்திக்க பண்ணுறதை நீங்கள் பாருங்கள். தேங்க்யூங்க. காட் பிளஸ் யூங்க.